அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னு சொன்னா தையிட்டி விகார பிரச்சனை. அதுக்கு முதல்ல ஒரு சின்ன விஷயத்தை சொல்ல வரேன். என்னன்னு சொன்னா, இப்போ வந்து புலம்பெயர்ந்திருக்கிற ஆட்கள் வந்து ஏதாவது கருத்து சொன்னாலோ இல்லை வீடியோ ஏதாவது வந்தாலோ, இப்போ இது கணக்கெடுத்த பார்த்துருக்கேன். முக்கியமாக இப்போ வந்து உங்களோட தங்கம் இருக்கார் டாக்குத்தர் ஒருத்தனை போட்டு குத்தினார். அவர் வந்து அவரும் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். வெளிநாட்டுல இருந்து கூவாங்க, இந்த விகார விஷயத்துல வந்து வெளிநாட்டுல இருந்து கூவாங்க, நாளைக்கு நாங்கள் வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ள தலைகாட்ட இயலாது, சிங்கள ஏரியாக்குள்ள போனா ஒரு ஓட்டை பிடிக்க இயலாது, ஓட்டை பிடிச்சா ஓட்டக்காரன் கிணத்தை பொத்தி அடிப்பான் என்ற ஒன்று விளங்கில. உங்களை வந்து தமிழண்ட பிரச்சனையை போய் கதைக்க சொல்லித்தானடாப்பா உங்களுக்கு ஓட்டை போட்டு மக்கள் அனுப்பியிருக்காங்க. அப்ப நீங்க அங்க போய் கதைக்க பயம், அங்க போய் கண்ணத்தை பத்தி அடிப்பாங்கன்னு சொல்லி இருக்கிறேன்னு சொன்னா, அப்ப நீங்க எதுக்கு பேசாம வீட்டோட படுக்காம என்ன எலெக்ஷன் கேட்டு எதுக்கு வந்தீங்க? பேசாம வீட்டை படுத்து கிடக்கலாமே. இவ்வளவு காலம் கடந்து போனது சரியோ. இப்ப என்னன்னு சொன்னா, ஆகுண்டா ஒன்னு நாட்டுக்கு வாங்கோ, இனவாதத்தை தூண்டுறீங்கள். என்ன உங்களோட டாக்குத்த சொல்றார், என்ன சண்டைக்கு பயந்து ஓடினவன் எல்லாம் இப்ப கதைக்கிறானா. அப்ப ஆகுண்டா எல்லாரும் சண்டை பயந்து ஓடின, சண்டை பயந்து ஓடினு சொல்றீங்க. இப்ப ஒரு பிரச்சனை வந்து என்ன விஷயம்னு சொன்னா, இப்படி பிரிப்போமா, 2009க்கு முதல் 2009க்கு பிறகு, 2009க்கு முதல் சரியா புலம்பெயர்ந்த மக்களால தமிழீழம் என்ற நாட்டை கட்டி அமைக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய இது வச்சிருந்தவங்க தெரியுமா? புலம்பெயர்ந்த மக்களால புலம்பெயர்ந்த மக்கள் வந்து எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? நான் 2010 இங்க வந்தான், அப்ப எனக்கு பெருசா தெரியல. இப்பதான் ஒன்றை யோசிக்கும் போது ஒன்றை ஒன்றா விளங்குது. ஒன்றை கேட்டு அறியும் போது தெரியுது 2009க்கு முதல் புலம்பெயர்ந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. 2009க்கு முதல் இங்க எத்தனை பேர் சுட்டு கொண்டவங்க தெரியுமா சிங்கள கைகூலிகளால இங்க எங்கட தமிழாக்கள். சரி, 2009க்கு பிறகு பதி அன்னைக்கு என்ன நடந்தது? ஏன் எங்கட முருகதாஸ் அண்ணன் லண்டன்ல இருந்து ஜெனிவாக்கு முன்னால வந்து எதுக்கு தீக்குளிச்சு செத்தவர்? அப்ப அவர் எல்லாம் என்ன சண்டைக்கு பயந்து ஓடி வந்தான்னு சொல்ல போறீங்களா நீங்க? முத்துக்குமாரன் தமிழ்நாடு, அவரெல்லாம் எப்படி சொல்ல போறீங்க? தயவு செய்து இப்ப ஓகே விளங்குது, உங்க இருந்து சில விஷயங்களை கதைக்கல. ஏன்னு சொன்னா இப்பவும் எங்களை அடக்கி தான் ஆண்டு இருக்காங்க. அப்ப கதைக்க இயலாது. அப்ப வெளிநாட்டுல இருந்து கதைக்கிறவனை குரல் கொடுக்கிறவனை எதுக்கு நீங்கள் தடுக்கிறீங்க? பார்லிமெண்ட்டுக்குள்ள போய் கதைக்கிறவனுக்கே வெளிநாட்டுல இருந்து கதைக்கிறவன் வெளிநாட்டுல சொல்றவனுக்கு கடுப்பா இருக்கு. புரியல எனக்கு.
சரி, அதை விடுவோம். இப்ப வந்து விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப விகார பிரச்சனை இருக்குல்ல, தையிட்டி விகார பிரச்சனை இவ்வளவு காலம் இல்லை, எதுக்கு இப்ப எல்லாரும் தூக்கி பிடிக்கிறாங்கன்னு சொன்னா, இவ்வளவு காலம் கொஞ்சம் 4-5 பேர் தான் போராடினவங்க. இப்ப மக்கள் போராட்டம் மாறினபடியே தான் இப்ப வந்து சில பேர் அதை நசுக்க பாக்குறாங்க. இந்த அனுர அரசாங்கத்தால இங்க ஒன்றும் பிடுங்கி தள்ள போறது இல்லை இங்க எங்களுக்கு. சரியா? விகார வந்து தையிட்டி விகார வந்து தனியார் ஒரு ஆளுண்ட காணிக்குள்ள கட்டப்பட்டிருக்கு. கோவிட் டைம்ல உச்ச பாதுகாப்பு வலயமாக இருந்த கோவிட் டைம், சரியா? அந்த டைம்ல அந்த விகார கட்டப்பட்டது. விகார கட்டினது. அப்ப அந்த டைம்ல தான் இந்த விகாரம் கட்டப்பட்டது. இப்ப வந்து காணி உரிமையாளர் காணியை கேட்கும் போது நீங்கள் காணியை கொடுக்கத்தானே வேணும். என்ன கட்டின விகாரையோ இடிக்க முடியாது, எடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க. ஸ்ரீலங்காவில இந்த காலத்துல ஸ்ரீலங்கா தங்கட சேவைக்காகவும் பாதைகளுடைய பிரச்சனைகளுக்காகவும் அந்த ஆறோடு அதோடு இதோடுன்னு சொல்லி அந்த காரணத்துக்காக கன விகாரைகள் எடுக்கப்பட்டது. அதுக்கான பல ஆதாரங்கள் ஆக்கள்கிட்ட இருக்கு. அப்ப இது வந்து எடுக்கவே இல்லை. அனுரா சொல்லி இருக்கிறார் விகார எடுக்கிறன்றது சாத்தியமே கிடையாது. அப்ப என்ன மாதிரி என்ன சொல்றீங்க? அப்ப இது வந்து யாருக்கு உரிமை, எங்க உரிமை? அனுரா வந்து சொல்ற வல்வெட்டித்துறையில வந்து இலங்கையர் என்ற ஒரு குடைக்கு கீழே நிப்போமா? இலங்கையர் என்ற குடைக்கு கீழே நிக்கிறத விட்டுட்டு முதல்ல தமிழனுக்கு என்ன பிரச்சனை அறிஞ்சு தமிழனுக்குரிய தீர்வை கொடுத்தா, இலங்கையர் என்ற ஒற்றுமை ஆட்டோமேட்டிக்கா வரும். நீங்க உங்களோட இதுல படி பார்த்தா இன்றைக்கு அவன் சொல்றான் வேற காணியை தரம் வேண்டிட்டு போக வேண்டியானு சில பேர் சொல்றாங்க. சந்திர அவனெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி அவன் வீட்டுல ஆளுநர் என்ன ஆளுநர் சரி ஆளுநர் சொல்றார் வேற காணி தாரம் பேசாம வேண்டி கொண்டு பொத்தி கொண்டு போங்கன்ற. அப்ப இப்ப ஆளுநருக்கு ஒரு வீடு இருக்கு, சொந்த காணி இருக்கு. அவற்றை காணிக்குள்ள நாங்கள போய் சரி ஏன் நாங்க எங்கட சைவ கோயில்னு சொல்லாம சரி உங்களோட விகாரையே காட்டுறோம், விகாரையே காட்டுறோம், ஆளுநருக்கு ஒரு காணியை தூக்கி கொடுக்குறோம், வேண்டிட்டு ஓடிடுவாரா? இதே இது சிங்களவன் சிங்கள ஏரியா சரியா, மொக்கு சிங்கள ஏரியாக்குள்ள போய் சரியா ஒரு தனியார் காணிக்குள்ள எங்கட சைவ கோயிலை கட்டிட்டு வந்து பாருங்க. இதுல இருந்தே தெரியுதுடாப்பா என்ன பிரச்சனை நடக்குன்னு. இது இந்த அடிப்படை அறிவு இல்லாம இன்றைக்கு நாங்கள் இந்த விகாரையை கட்ட விட்டோம் சரியா. நாளைக்கு அடுத்த விகாரம் வரும். இதே போல 10 15 எத்தனை விகாரம், அதான் அவன் டார்கெட்டே அதான்.
கட்டுறோம், உனக்கு காணி வேண்டாம் எடுத்த தாரம் வண்டி தான் பிச்சை போடுறோம், வண்டிட்டு போய்கிட்டே இரு, பொத்தி கொண்டிரு, அதான் அவன் கதை. நாவற்குழியில என்ன நடந்தது? விகாரை ஒன்றை கட்ட விட்டது. இன்றைக்கு பார்த்தா நாவற்குழியில விகாரை கட்டின இடத்துல வந்து இப்ப அவன் ஒரு ஊரையே குடியேற்றம் செய்ய போறான், செஞ்சிட்டான். இதே மாதிரி தான் தைட்டியை சுத்தி ஒரு ஊரே, ஒரு ஊரே சிங்கள ஊரே வரும். திருவண்ணாமலை, மட்டக்களப்பு, அம்பாறை எல்லாம் முந்தி எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருந்தது? சரிக்கரவாசி சிங்களம் இருக்கா? தமிழர் ரெண்டு காய்க்கிறது, நான் முஸ்லீம் ஆக்களையும் சேர்த்தான் காய்க்கிறது. முஸ்லீம் ஆக்கள் நாங்கள் எல்லாம் சேர்த்தான் தமிழர் ரெண்டு காய்க்கிறது. சிங்களவன் தங்களுடைய இதை வந்து அந்த சிங்கள பௌத்த இனவாதத்தை வந்து நாடு ஃபுல்லா பரப்புறது தான். அது முக்கியமா தமிழீழத்துல பரப்புறதுக்கு அவன் முழு மூச்சா நிக்கிறான். இப்படியே விட்டு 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 போய் கொண்டிருந்தோம் சொன்னா அப்படியே நாங்க போக வேண்டியா. வெளிநாடு இருந்து காய்க்கிறான், வெளிநாடு இருந்து காய்க்கிறான்னு சொல்லாம, சரி உங்களுக்கு உள்நாட்டுல இருந்து கதைக்க பாதுகாப்பு பிரச்சனைன்னு சொன்னா வெளிநாடு இருந்து கதைக்கிறான்னா கதைக்க விடுங்க. எங்களுடைய அரசியல்வாதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்படியான விஷயங்களுக்காவது ஒன்று சேர்ந்து நின்று இப்படியான பிரச்சனைகளுக்கு இப்படி எங்கள் அரசியல் ஒன்று சேர்ந்து நின்று இப்படியான பிரச்சனைகள் எங்களோட இடத்தை தக்க வச்சு போட்டு அதுக்கு பிறகு வேண்டாம் நீங்க அடிபடுங்களா ஒன்று கலந்து. நன்றி, வணக்கம்.